நமது Dhina Theerppu யூடியூபின் எதிரொலியின் காரணமாக ஆம்பலாப்பட்டு வடக்கு பகுதியில் மழையின் காரணமாக வடியாமல் இருந்த நீர்த்தேக்கத்தை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து அந்த பாதிக்கப்பட்ட வெள்ள பகுதிகளை சரி செய்யும் பொருட்டு அதிகாரிகள் வந்து நேரடியாக பார்வையிட்டனர். இந்த வெள்ளம் நீர் தேக்கத்தின் காரணமாக சம்புதட்டை என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியானது அடர்த்தியாக இருப்பதால் அதிகாரிகள் வந்து பொதுப்பணித்துறையினால் பார்க்கப்பட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அமைச்சருக்கும் இதனுடைய தகவல் சென்று கிட்டாச்சி என்று இயந்திரத்தின் மூலமாக கட்டுக்கரை வாய்க்காலானது தூர்வாரப்பட்டு வருகின்றது. இந்த தூர்வாரும் பணி ஆம்பலாப்பட்டு கிழக்கு பகுதியில் இருந்து தொடங்கி கட்டுக்கரை முதல் அதன் பிறகு ஏரி வரை செல்ல திட்டமிட்டு உள்ளனர். இந்த தூர்வாரும் பணியின் பொழுது நீரானது வடிய தொடங்குவதையும் அதன் ஒரு பகுதியானது எடுக்கப்பட்டவுடன் எவ்வளவு நீரானது வெளியேறுவதையும் நீங்கள் காணலாம். இந்த இயந்திரம் மட்டும் சமயத்தில் உதவாமல் இருந்திருந்தால் இங்கு இருக்கின்ற பயிர்களானது 100 ஏக்கரானது பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த இயந்திரத்தின் மூலமாக ஆம்பலாப்பட்டு பகுதியில் இருக்கும் முக்கிய நபர்களுடைய ஒத்துழைப்போடு அவர்கள் சில உதவிகள் செய்து இந்த இயந்திர இயக்குவோருக்கும் கூட இருக்கின்ற பணியாளர்களுக்கும் நல்ல விதமான உதவி செய்து அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதன் காரணமாக ஆம்பலாப்பட்டு வடக்கு தெற்கு பகுதியில் இருக்கும் தூரானது வாரப்பட்டு நீரானது அடைப்புகள் எடுக்கப்பட்டு இருப்பதை படத்தில் காணலாம். இந்த முழுமையாக எடுக்கப்பட்ட இந்த பகுதியானது இப்போது வாய்க்காலானது முழுமையாக தெரிவதையும் நீங்கள் காணலாம். இதை அதிகாரிகள் எடுத்த அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி பொதுப்பணித்துறைக்கு.